வவுனியாவினுடைய இந்த புவிநடுக்க நிகழ்வை பொறுத்தவரையில் நாங்கள் அதிகளவு அச்சப்பட தேவையில்லை. ஆனாலும் இலங்கையினுடைய எப்பாகமும் புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கை புவிநடுக்கத்துக்கு வாய்ப்பற்ற பகுதி என்ற கருத்தை பெரும்பாலான மக்களிடம் காணப்பட்டிருந்தது. இலங்கை முழுவதும் புவிநடுக்க ஒரு ஆபத்துள்ள வலயத்துக்குள் இருக்கின்றது என்பது ஒரு சிறிய அதிர்வை உணர்ந்தாலும் நாங்கள் அதனை ஒரு மிக பாரதூரமான விடயமாக எடுத்து உடனடியாகவே பாதுகாப்பான ஒரு வெளிநோக்கி கட்டிடங்களை விட்டு நகர்ந்தோமானால் ஒரு புவிநடுக்க நிகழ்விலிருந்து நாம் குறிப்பிட்ட அளவு பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இலங்கையில் உள்ள எந்த பகுதிகளும் புவிநடுக்கங்களுக்குரிய வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது என்று உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை விரிவுரையாளரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். எமது செய்தி பிரிவுக்கு வழங்கிய விசேட செவ்வியில் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணியளவில் வவுனியாவினுடைய மரக்காரக்குளம் மரக்காரம்புளம் கிராம சேவை பிரிவுக்குட்பட்ட சமயபுரம் பகுதியில் நிகழ்ந்த நிலநடுக்கம் தொடர்பாக பல்வேறு வகைப்பட்ட சந்தேகங்கள் பொதுமக்களிடையே காணப்படுகின்றன. இட அமைப்பை பொறுத்தவரையில் அது மரக்காரம்பளை பிர கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட சமயபுரம் பகுதியிலேயே இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ஒரு ஒற்றை மாடி கொண்ட ஒரு வீட்டினுடைய பின் பின்பக்கத்தில் காணப்பட்ட குழாய் கிணறு இருக்கின்ற பகுதிக்கு கீழதாகவே இந்த புவிநடுக்கத்தினுடைய குவி மையம், அதாவது எபிக் சென்டர் காணப்படுகின்றது. அந்த எபிக் சென்டரை பொறுத்தவரையில் பூமியின் மேற்பரப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்துக்குள் இது நிகழ்ந்திருக்கின்றது. பொதுவாக புவிநடுக்கங்களினுடைய இட அமைப்பை பொறுத்தவரையில் இந்த ஆழம் என்பது உலகத்தினுடைய பல புவிநடுக்க நிகழ்வுகளோடு ஒத்த பண்பை கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த புவிநடுக்கத்துக்கான காரணம் கவசத்தகடுகளுடைய நகர்வு என்ப அறிந்திருந்தாலும் கூட அந்த நகர்வு எத்தகைய நகர்வு என்பது தொடர்பாக ஒரு இறுதியான முடிவு இன்னமும் எட்டப்படவில்லை. அதேவேளை வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இது வடக்கு மாகாணத்தினுடைய வரலாற்றில் முதல் முறையாக நிகழ்ந்த அல்லது வடக்கு மாகாண எல்லைக்குள் நிகழ்ந்த முதலாவது புவிநடுக்க நிகழ்வாகவே காணப்படுகின்றது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் வவுனியாவை அண்மித்த வதவாச்சி பகுதியில் ரெண்டு தசம் ரெண்டு ரிக்டர் என்ற அளவில் இந்த புவிநடுக்கம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் இதுவே முதல் தடவையாக நிகழ்ந்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான ஐந்து ஆண்டு கால பகுதியை பொறுத்தவரையில் சடுதியாக நிகழுகின்ற புவிநடுக்க நிகழ்வுகளுடைய எண்ணிக்கையின் அளவு ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றது. கடந்த ஆண்டு மட்டுமே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டுமே இலங்கையை சூழ உள்ள கடற்பரப்பிலும் இலங்கைக்கு உட்பட்ட நிலப்பரப்பிலுமாக பதினோரு நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுவாக நிலநடுக்க நிகழ்வுகளை பொறுத்தவரையில் அவற்றினுடைய முன்னெச்சரிக்கை அல்லது எதிர்வு கூறல் என்பது மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் இலங்கை ஒரு புவிநடுக்க அல்லது எரிமலை வலய ஆபத்திற்கு உட்படாத நாடு என்ற நம்பிக்கை பலரிடம் காணப்பட்டது. எனினும் அண்மித்த காலப்பகுதியில் உலகின் பல பிரதேசங்களிலும் சடுதியாக அதிகரித்து வருகின்ற நிலநடுக்க நிகழ்வுகளின் அடிப்படையில் இலங்கையிலும் இந்த நிலநடுக்க நிகழ்வுகள் சிறியதாக இருந்தாலும் கூட அதனுடைய அளவுகளின் எண்ணிக்கை, அதாவது நிகழ்வு எண்ணிக்கைகள் அதிகரித்து வருகின்றமை மிகவும் கூர்ந்து அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இதுவரைக்கும் மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் பதிவு செய்யப்படவில்லை. பொதுவாக புவிநடுக்கங்களை பொறுத்தவரையில் அஞ்சு வரையான ரிக்டர் அளவில் பதிவு செய்யப்படுகின்ற புவிநடுக்கங்கள் பொதுவாக எத்தகைய பாதிப்புகளும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் ரிக்டர் அளவில் ஐந்திற்கு மேலதிகமாக வருகின்ற புவிநடுக்க நிகழ்வுகள் பெருமளவு பாதிப்புகளை ஏற்படுத்துவதுண்டு. குறிப்பாக ஐந்துக்கு மேற்பட்ட ரிக்டர் அந்த அளவில் புவிநடுக்கம் நிகழ்ந்தால் ஒரு பிரதேசத்தில் கட்டுமானங்களில் உடைவுகள் அல்லது சேதங்கள் ஏற்படும். பொதுவாக ஆறு தசம் அஞ்சுக்கு மேற்பட்ட அதிர்வு அதிர்வெண்ணை கொண்டதாக, அதாவது ரிக்டரை கொண்டதாக புவிநடுக்க நிகழ்வு நடக்கின்ற பொழுது அது மாபெரும் உயிர் சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாகவே உலகம் முழுவதும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த வவுனியா மாவட்ட வவுனியாவினுடைய இந்த புவிநடுக்க நிகழ்வை பொறுத்தவரையில் நாங்கள் அதிகளவு அச்சப்பட தேவையில்லை. அதற்காக தொடர்ந்தும் அதே இடத்தில் புவிநடுக்கம் ஏற்படும் என கருத முடியாது. ஆனாலும் இலங்கையினுடைய எப்பாகமும் புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்ப காலத்தில், அதாவது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக அல்லது ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக இலங்கை புவிநடுக்கத்துக்கு வாய்ப்பற்ற பகுதி என்ற கருத்தை பெரும்பாலான மக்களிடம் காணப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய காலப்பகுதிகளில் அதிகரித்து வருகின்ற நிகழ்வுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இலங்கை முழுவதும் புவிநடுக்க ஒரு ஆபத்துள்ள வலயத்துக்குள் இருக்கின்றது என்பது கண்கூடு. ஆகவே எங்களை பொறுத்தவரை நாங்கள் பொது போதுமான விழிப்புணர்வு மற்றும் அவதானமான செயற்பாடுகளினூடாகவும் ஒரு சிறிய அதிர்வை உணர்ந்தாலும் நாங்கள் அதனை ஒரு மிக பாரதூரமான விடயமாக எடுத்து உடனடியாகவே பாதுகாப்பான ஒரு வெளிநோக்கி கட்டிடங்களை விட்டு நகர்ந்தோமானால் ஒரு புவிநடுக்க நிகழ்விலிருந்து நாம் குறிப்பிட்ட அளவு பாதுகாத்துக் கொள்ள முடியும்.